ஆதியாகமம் எட்டாவது அதிகாரம் இருபத்தி ரெண்டு. பூமியில் நாளளவும் விதைப்பும் அறுப்பும் சீதளமும் உஷ்ணமும் கோடை காலமும் மாரி காலமும் பகலும் இரவும் ஒளிவதில்லை என்று தம்முடைய உள்ளத்தில் சொன்னார். ஆமென். தேவனுடைய வார்த்தை நல்ல கவனிச்சுக்கோங்க. பூமி உள்ள நாளளவும் பாருங்க, இரவும் பகல் மாறுமா? ஒளிஞ்சு போயிட்டா கரெக்டாக வந்துடும். கரெக்டாக ஆறு மணி ஆனால் ஆறு ஏழு மணி ஆனால் இருட்டிடும். ரெண்டாவது பாருங்க, கோடை காலம் மழைக்காலம் வருதா? கரெக்டாக வருது. ஆமாம், மழைக்காலம் கோடைக்காலம் இதுவும் இருந்துகிட்டே இருக்கு. ஆமேன். அதே போல் சீதளமும் உஷ்ணமும், சரியா? ஆமாம், குளிர் இந்த மாதிரி என்ன கிளைமேட் இருக்குதா? கண்டிப்பாக இருக்குது. வெக்கையாக இருக்குதா? இருக்குது. குளிராக இருக்குதா? இருக்குது. ஆமாம், இதுவும் இருக்க தான் செய்யுது. ஏன் இங்கேருந்து வரேன் அப்படின்னா, இது எப்படி உண்மையோ ரொம்ப முக்கியம். சொல்லுங்கள், எப்படி இரவு பகல் உண்மையோ, ஆ எப்படி இந்த குளிர் வெயில் இதெல்லாம் உண்மையோ, ஆ இதெல்லாம் சத்தியமோ, இதே போல் மழைக்காலம் கோடைக்காலம் எப்படிலாம் இருக்குதோ அதே போல் இந்த பூமி உள்ளளவும் விதைப்பும் அறுப்பும் இருந்து கொண்டே தான் இருக்கும். எது விதைப்பு, எது அறுப்பு? ஆமேன், அல்லேலூயா. ரொம்ப முக்கியம். எது விதைப்பு எது அறுப்புன்னு தொடர்ந்து நம்ம பார்த்துட்டு வரோம். ஆமாம், பவுல் சொல்கிறாரு, என்ன சொல்கிறதுக்கு, மாம்சத்துக்கென்று விதைக்கிறவன் அழிவை அறுப்பான், ஆவிக்கென்று விதைக்கிறவன் ஜீவனையும் சமாதானத்தையும் அறுப்பான் அப்படின்ட்டு. அப்போ விதைப்பு அறுப்பு இந்த இடத்துல என்ன இதை சொல்கிறார் அப்படின்னா, தேவனுடைய ஊழியத்துக்கு கொடுக்கறத பற்றி சொல்கிறார். சரிங்களா? ரைட். மனுஷன் ஒரு மனுஷன் இருக்கிறான் இந்த பூமியில், எல்லாருக்கும் இந்த நீதி தான். எல்லாரும் பாருங்க, என்ன விதைச்சாலும் அதை அறுவடை பண்ணுவாங்க. கரெக்டா? பாருங்க, இப்போ ஒரு விவசாயி இருக்கிறாப்புல, அவர் வந்து விவசாயம் பண்ணுறாப்புல, அதற்கான அறுவடை வந்து வருமானம் கண்டிப்பாக வரும். சரிங்களா? ஆனால் இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னா, இவர் வந்து சில நேரம் பார்த்திங்கன்னா சிலருக்கு அறுவடை சூப்பராக வரும், சிலருக்கு நல்லா வராது. மழை வந்து கெடுத்துரும். பார்த்துருக்கீங்களா? சரியாக விளையாது, பூச்சி அடிச்சிரும், ஆ களை எக்கச்சக்கம், ஏகப்பட்டது இருக்கு இல்லையா? ஆமாம், விதைக்கிற எல்லாருமே பல் நூறு சதவீதம் பலனை பார்க்குறாங்களா? எல்லாருமே நன்மை அடையிறாங்களா? இல்லை. ஏகப்பட்ட பேர், பாதி பேர் ஃபெயிலியர் ஆயிடுறாங்க. சிலர் பார்த்தீங்கன்னா லக்கு, சிலர் செட்டில் ஆயிடுறாங்க. விவசாயத்தில் அப்படி சூப்பராக முன்னேறி இருப்பாங்க. ஆமாம், பயங்கர குரோத்தில் இருப்பாங்க. பார்த்துருக்கீங்களா? சிலர் பார்த்தீங்கன்னா விவசாயத்தில் என்ன போட்டாலும் உருப்படாது. என்ன செஞ்சாலும் பார்த்துருக்கீங்களா? என்ன போட்டாலும் என்ன தொழில் பண்ணாலும் நடக்காது, விவசாயம் போட்டாலும் நடக்காது, வேலைக்கு போனாலும் நடக்காது. காலம் பூரா அவங்க வாழ்க்கை கேள்விக்குறியாகவே இருக்கும். நான்லாம் அப்படிப்பட்ட டிக்கெட்டு, என்ன செஞ்சாலும் உருப்படாது. புரியுதுங்களா? உண்மையை சொல்கிறேன். படிப்பு வராது, வேலைக்கு போனால் நிலச்சி நிற்க மாட்டோம், கோவம் வரும். ஆமாம், உண்மையாக வேலை பார்க்க மாட்டோம், வர்ற சம்பளத்தை உண்மையாக செலவு பண்ண மாட்டோம். எதை செஞ்சாலும் காசு சேராது, எவ்வளோ சம்பாதிச்சாலும் கடனாளி தான். சரிங்களா? அதுவும் இந்த கிறிஸ்மஸ் நியூ இயர்லாம் வந்துட்டுன்னா ட்ரெஸ் எடுக்கிறதுக்கே முடியாது. ஆனால் பார்த்தீங்கன்னா எவ்வளோ வருமானம் வரும், எவ்வளோ சம்பாதிப்போம், ஒரு பைசா கையில் நிற்காது, உதாரித்தனமாக செலவு பண்ணுவோம். சரிங்களா? அப்படிப்பட்ட ஆள் ஆக்கும் நம்ம. இன்றைக்கும் நிறைய பேர் இந்த மாதிரி நிறைய பேர் இருக்கிறாங்க தெரியுமா? என் கூட சேர்ந்தவங்களே நிறைய பேர் இருக்கிறாங்க, என்னை விட மோசமாக கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க. ஆனால் நான் இன்றைக்கி ஆண்டவருடைய கிருபையினால நல்லா இருக்கிறேன். ஆமாம், உனக்கு என்னப்பா, நீ பாஸ்டர் ஆகிட்ட நீ. ஆமாம், சிலர் சொல்லுவாங்க இப்படி, ஆமாம், ஊரை ஏமாற்றி உழைக்காம வேலை செய்யாமல் சம்பாதிச்சிட்ருக்கேன்னு ஒரு கூட்டம் சொல்லும், அறியாதவங்க சொல்லுவாங்க. இன்னொரு கூட்டம் சொல்லுவாங்க, ஆமாம் பாஸ்டரு அது பாட்டு மக்கள் காணிக்க அனுப்புவாங்க, என்ன கவலை, நாங்கள் அப்படியா, நாங்கள் வேலை பார்த்தா தான் எங்களுக்கு சம்பளம், நாங்கள் உழைச்சாதான் சம்பளம், இப்படின்னே காலம் பூரா வியாக்கியானம் பண்ணிகிட்டே போயிட்டே இருப்பான். இருக்க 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 காலி ஆகிட்டே இருப்பாய். சரிங்களா? ஆமாம், நம்மக்கிட்ட என்ன மிஸ்டேக்கு, என்ன பிரச்சனை, அதெல்லாம் பார்க்கவே மாட்டாங்க. சரி, கர்த்தர் நல்லவர். அதனால் நிறைய வாய் நிறைய மாதிரி பேசும். ஆனால் பாருங்கள், எனக்கு ஒன்று மட்டும் நல்லா தெரியும், எங்கேயோ இருந்த அதே சூழ்நிலையில் இருந்த ஒன்றுமே உருப்படாத உதவக்கரையாக இருந்த, ஆமாம், என்ன ஏசப்பா சந்தித்து என்னை தேர்ந்தெடுத்து தூக்கி எடுத்து இன்னைக்கு இந்த இடத்துக்கு கொண்டு வந்திருக்கிறார். தேவனுடைய கனமான ஊழியத்தை செய்கிற, புரியுதுங்களா? ஊழியம் செய்கிற எல்லாருமே கடவுளுடைய பணியை செய்கிறவர்கள். எத்தனை பேர் புரியுது? தேவனுடைய நீதி, நம்ம தேவனுடைய நீதி எப்படின்னா, இந்த பூமியில பாருங்க, லேவி கோத்திரத்தை தமக்கென்று பிரித்தெடுத்தார். பன்னெண்டு கோத்திரம் இருக்கு, புரியுதுங்களா? பனிரெண்டு கோத்திரத்திலையும் ஒரு கோத்திரத்தை தமக்கென்று பிரித்தெடுத்து இவன் என்னுடைய பணியை செய்கிறவன். நீங்க எல்லாரும் நீங்க உங்க உங்க வேலையை பாருங்க, உங்களுக்குன்னு ஒரு ஒவ்வொரு கோத்திரத்துக்கும் ஒரு தொழில்லாம் உண்டு. சரிங்களா? உங்க வேலையை செய்யுங்க, சந்தோஷமா இருங்க, தேவனை மகிமைப்படுத்துங்க. ஆனா உங்க தஸ் உங்க உழைப்பில் இருக்கிற முதற் பலன்கள் எல்லாம் தேவனுக்கென்று எடுத்து வைங்கள். ஆமே. நம்ம தேவ சமூகத்துக்கு கொண்டு வந்து, ஆமா, லேவியனுக்கு கொடுத்துட்டு, ஃபர்ஸ்ட் லேவியன் தான் வருவாப்புல, புரியுதுங்களா? அப்புறம் ஏழை எளிய மக்களுக்கு கொடுங்க, சந்தோஷமா இருங்க அப்படின்னு தான் நம்ம கடவுள் சொல்றார். பழைய ஏற்பாட்டிலையும் அதான், புதிய ஏற்பாட்டிலையும் அதுதான். ஒருத்தர் சம்பாதிக்கிற சம்பாத்தியத்தை தேவன் தான் தரார் அவனுக்கு. ஏன்னா பாருங்க, உங்களுக்கு விதைக்கிறான் பாருங்க, வசனம் சொல்லுது, ஏசாயா ஐம்பத்தஞ்சு பத்து, மாரியும் உறைந்த மழையும் வானத்திலிருந்து இறங்கி, மழை இருக்கு இல்லையா, மழை இறங்கி அவ்விடத்துக்கு திரும்பாமல் பூமியை நனைத்து அதில் முளை கிளம்பி விளையும்படி செய்து விதைக்கிறவனுக்கு விதையையும் புசிக்கிறவனுக்கு ஆகாரத்தையும் கொடுக்கிறது எப்படியோ. எப்படியா மழை பெய்யுது இல்லையா, அது என்ன பண்ணுமா, விதைக்கிறாங்க இல்லையா, எதை நம்பி விதைக்கிறாங்க? மழையை நம்பி விதைக்கிறாங்க. சரிங்களா? விதைக்கிறவங்களுக்கு, அந்த விதைக்கிறவங்களுக்கு அது வந்து அது விதையையும் புசிக்கிறவனுக்கு ஆகாரத்தையும் கொடுக்குதான். அந்த மழை தண்ணி வந்து மழை வந்து வர்றதே எதனுடைய நோக்கமானா, அந்த விளைச்ச விதை விளைச்சல விளைய செஞ்சு அதிலிருந்து சாப்பு விதைக்கிறதுக்கு, மறுபடியும் விதைக்கிறதுக்கு, அவன் மேலும் மேலும் பெருகிறதுக்கு அதுக்கான விதையையும் புசிக்கிறதுக்கு ஆகாரத்தையும் கொடுக்குறாப்லையா. சரிங்களா? இப்போ நல்லா புரிஞ்சுக்கோங்க, இந்த விதைப்பு அறுப்பும் பூமியுள்ள காலமெல்லாம் உண்டு. இவன் விதைக்கணும் அறுக்கணும், விதைக்கணும் அறுக்கணும். இது தேவனுடைய நீதி. நீங்கள் இதை விவசாயம்னு வச்சுக்கிட்டாலும் ஓகே தான், வேலைன்னு வச்சுக்கிட்டாலும் ஓகே, தொழில் அதுதான் வே விவசாயம், வேலை, தொழில். சரிங்களா? ஓகே. இதை என்ன செய்கிறோம், நம்ம விதைக்கிறோம். வேலை செய்கிறவங்க நேரத்தை, மூளையை, உங்கள் உழைப்பின் பலனை விதைக்கிறீங்க. அதன் மூலமாக உங்களுக்கு வருமானம் கிடைக்கிது. எத்தனை பேர் புரியுது? தொழில் பண்ணுறவங்க அதே போல் உங்கள் காசை இன்வெஸ்ட் பண்ணுறீங்க, உங்கள் மூளையை, உங்களுடைய உழைப்பை அங்கிட்டு இங்கிட்டும் ஓடுறீங்க, கிளைண்ட்டை பார்க்குறீங்க, உழைக்கிறீங்க. அப்போ எப்படி ஒரு விவசாயி தன்னுடைய பணத்தை இன்வெஸ்ட் பண்ணி ஒரு லேண்டில் விதையை விதைச்சி தண்ணி பாய்ச்சி அதை ப காசாக்குறானோ, அதே போல் தான் ஒரு கூலி தொழிலாளி வேலை செஞ்சு கையில் காசாக எடுக்கிறார். அதே போல் தான் ஒரு பிஸ்னஸ்மேன் வேலை தொழில் பண்ணி காசாக எடுக்கிறார். ஆக எல்லாமே விதைப்பு அறுப்பு தான். எத்தனை பேர் புரியுது? உடனே விவசாயம் மட்டும்தான் நினச்சிடக்கூடாது. இதுதான் விதைப்பும் அறுப்பும். இது அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நாம் அது அந்த பலத்தோடு நாம் சம்பாதிக்கிறது. சரிங்களா? சம்பாதிக்கிறது. ஓகே. இந்த பலத்தை தான் கர்த்தர் கொடுக்கிறார். இந்த பலத்தை கர்த்தர் கொடுக்கிறாரு. மறுபடியும் சொல்கிறேன், ஒரு மனுஷனுக்கு அந்த லேண்டை கொடுக்கறது அவர் தான். எத்தனை பேருக்கு லேண்ட் இல்லாமல் இருக்கிறாங்க இன்றைக்கும். கடைசி வரைக்கும் கூலி தொழிலாளியாக முடிச்சிடுறாங்களே. என் குடும்பத்தில் நிறைய பேரை பார்த்துருக்கிறேன். அன்னைக்கும் கூலி தான், இன்னைக்கும் கூலி தான். இன்னைக்கு வயசானாலும் கூலி வேலை பார்த்துட்ருக்குறாங்க. கொடுமை பார்த்தீங்களா? முதலாளியே ஆகவே முடியாதா? ஆமாம், நான்லாம் சின்ன பிள்ளையிலே கேள்வி கேட்டேன், நம்மளாம் முதலாளியே ஆக முடியாதா? ஆகவே முடியாதுன்னு தான் நினச்சேன். ஆனால் இந்த நல்ல ஏசப்பா என்னை தேடி வந்தார், என்னை தேடி இயேசு வந்தார். முதலாளியை விட பெரிய ஸ்தானத்துக்கு கொண்டு கொண்டு வரேன்டா அப்படின்னு கொண்டு வந்து வசத்திட்டார். சார், நான் ஒரு ஓனராக இருந்து ஒரு பெரிய ஓனரா இருந்தால் எவ்வளோ சந்தோஷமா எவ்வளோ மேன்மையாக இருந்திருப்போம். நான் அதை விட இன்னைக்கு ஆயிரம் மடங்கு மேன்மையாக சூப்பராக இருக்கிறேன். ஏன்னா தேவனுடைய கனமான ஊழியத்தை செய்கிறேன். நீங்கள் தேவனுடைய கனமான ராஜ்யத்தில் இருக்கிறீங்க. என்னை மட்டும் நினச்சிடக்கூடாது, சேர்ந்து தான் செய்கிறோம். ரொம்ப முக்கியம். நீங்கள் இல்லைன்னா நான் இல்லை, நான் இல்லைன்னா நீங்கள் இல்லை. புரியுதா? அது சேர்ந்து தான் சபையே ஒர்க் ஆகிட்டுருக்கு. என்ன சொல்லும் போதெல்லாம் நீங்கள் அங்கே வந்துடுறீங்க, மறைமுகமாக நீங்கள் உள்ளே வந்துடுறீங்க. நீங்களும் அப்படியே வந்துடணும், வெளியிலேருந்து எட்டி பார்க்கக்கூடாது, உள்ளே வந்துடணும் டக்குன்னு. ஆ புரியுதுங்களா? எவ்வளோ பெரிய ஸ்தானத்தில் உங்களை எண்ணி வச்சிருக்கிறார். ஆமேன். சரி, அப்போ எனக்கு அன்பானவர்களே, அப்படி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வேலை செய்கிறோம். அப்படித்தான் நான் என்னுடைய ஊழியத்தை செய்கிறேன். காலையிலேருந்து ரெடி ஆகிறது, எடிட் பண்ணுறது, போஸ்டர் போடுறது, தேவனுடைய நற்செய்தியை சொல்கிறது, இதுவும் விதைப்பு. எத்தனை புரியுது? இதுவும் விதைப்பு. இதற்கான பலனை தேவன் எனக்கு தரார், அறுவடையாக தரார். சரிங்களா? அவன் தேவ சமூகத்தில் நான் எவ்வளோ நேரம் செலவு பண்ணுறேனோ அதுவும் விதைப்பு. தேவனோடு நீங்கள் செலவு பண்ணுறதும் விதைப்பு. கரெக்டா? எல்லாமே விதைப்பு தான், எல்லாமே அறுவடை தான். ஆமேன். தேவ சமூகத்தில் செலவு பண்ணுறது, தேவன் தந்த வேலையை செய்கிறது, தேவன் தந்த குடும்பத்தை கவனிக்கிறது, எல்லாமே விதைப்பு அறுப்பு தான். ஓகே, ஆமேன், ஆமேன்.